Hi, welcome back to Yashika vlog. ரொம்ப நாள் கழித்து நம்ம vlogல வந்திருக்கோங்க. ஏன் என்னாச்சுன்னு சொல்லி நான் அந்த vlogல ஃபுல்லாக சொல்கிறேன். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து யாஷிகாக்கு லாஸ்ட்டு லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த பொன்னுக்கு வீங்கி அப்படின்னு சொல்லி ஒரு அம்மன் வந்திருக்குன்னு சொல்லி, அந்த ஒரு நோய் தாக்கம் வந்திருக்குன்னு. அதனால் அந்த வீடியோ வந்து எதுக்கு அந்த வீடியோ நான் போட்டேன்னா, இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து என்னென்ன பண்ணோன்றதையும் அவள் ஸ்கூலுக்கு போனது எல்லாமே வந்து இந்த vlog ஃபுல்லாக அவளோட தான் இருக்கும். உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள். வாய்ஸ் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த vlogல நம்ம இப்போ பார்க்க போகிறது, பொண்ணுக்கு வீங்கி நோய் வந்துச்சுன்னா என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கு. எனக்குமே தெரியாமல் தான் இருந்துச்சு. அதனால நான் என்னென்ன பண்ணேன்றத உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, சின்ன குழந்தைங்க வச்சுருக்காங்க இல்லையா, கண்டிப்பாக அவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்தேன். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். நாம் ரொம்ப எஃபெக்ட் போட்டு இந்த வீடியோ எடுத்திருந்தோம். இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து அன்னைக்கு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நாள் தண்ணி ஊற்றிருந்தோங்க. அந்த தண்ணி ஊற்றின அன்னைக்கு தான் வந்து நான் வீடியோ எடுத்திருந்தேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கருவாடு குழம்பு செஞ்சுருந்தோம். சேப்பங்கிழங்கு கருவாடு குழம்பு வச்சு நம்ம அன்னைக்கு செஞ்சுருந்தோம் சாப்பாடு. காலையில எனக்கு அன்னைக்கு எனக்குமே வந்து நாளைக்கு தண்ணி ஊற்றுறோம் அவளுக்குன்னு பார்த்தோன்னா ஆறாம் ஆறாவது நாளே வந்து எனக்குமே உடம்பு சரியில்லாமல் வந்துச்சு, ஃபீவர் ஆயிடுச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் அத்தை மாமா அவங்க வந்திருந்தாங்க. அவங்க ஹெல்ப்பும் கொஞ்சம் இருந்துச்சு அதில். அவங்கள வச்சு நம்ம வந்து எப்படிலாம் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. என்னென்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நம்ம வந்து காலையில ஏஞ்சதுமே ஃபஸ்ட்டு வெயிலுக்கு வந்து தண்ணி வச்சிருந்தோங்க. அதில் மஞ்சள் போட்டு க வேப்பலை அது நல்லா நிறையவே உரித்து அந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு வெயில் படணும் அந்த தண்ணி. நம்ம வந்து இங்கே பாத்ரூமில் தான் தண்ணி ஊற்றுறதால நான் என்ன பண்ணேன்னா, இதோட கண்டினியூட்டி நம்ம பார்க்கலாங்க. இப்போ நான் என்ன பண்ணிட்டுருக்கேன்னா, இது வந்து அஞ்சாவது நாளுக்கு அஞ்சு நாளுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட் நாள்ல இருந்து இந்த மாதிரி அந்த வேப்பலை அரைச்சதை வந்து அவளுக்கு வந்து உள்ளுக்கும் கொடுத்துருந்தேன். வாய் உள்ள கொடுக்கறது ஃபீவரில் இருக்கும்போது, அதே மாதிரி வீக்கமாக இருக்கும்போது அந்த வீக்கத்துலேயும் வந்து இதை தடவணும், பூசணும். அதே மாதிரி கழுத்தை ஒட்டின மாதிரி வந்து ஏதாவது ஒரு கோல்டு ஜுவல் வந்து போடணுமா, அப்போதான் அது வந்து சீக்கிரமாக கம்மியாகும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நம்ம அதை டெய்லியுமே செஞ்சுருந்தோங்க. அதே மாதிரி அவங்கள சாப்பிட முடியாமல் வலி வலியில கஷ்டப்படுவாங்க. அதனால நம்ம வந்து அதிகமாக ஜூஸு அந்த மாதிரி கொடுக்கணும். இவ பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாளுக்கு மேலே தான் வந்து வலிக்குது, சாப்பிட முடியலன்னு சொல்லியிருந்தா. அதனால நம்ம வந்து அப்பத்துலேருந்து ஜூஸ் அந்த மாதிரி கொடுக்கறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி அன்னைக்கு கொடுத்துருந்தோங்க. நிறைய குழந்தைங்க ஃபஸ்ட் நாள்லேருந்தே அழுவாங்க. அது எப்படி என்னன்னு லிக்விட் ஐட்டமாக அந்த மாதிரி கொடுங்க சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி தான் வந்து நான் ஒரு ஒரு நாளும் செஞ்சுருந்தேன். அது அதுக்கு இதனுடைய தொடர்ச்சியாக தான் வந்து ஏழாவது நாள் தான் தண்ணி ஊற்றிருந்தோம். அதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு அந்த தீர்த்தம் வந்து அம்மன் கோயிலில் கொடுப்பாங்களாம், அதை எடுத்துகிட்டு வந்தோம். டெய்லி காலையில் சாயந்தரமும் அந்த மாதிரி கொடுக்கலாங்க வேண்டிட்டு அந்த மாதிரியும் நான் செஞ்சுருந்தேன். ஆனால் வந்து நான் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் போகிற மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு மட்டும்தான் நான் போயிட்டு அந்த தீர்த்தம் கொடுத்துருந்தேன் கேட்டு. அதுக்கப்புறம் வந்து நான் தண்ணி ஊற்ற ஆரம்பித்தேன். ஃபீவர் எல்லாமே கம்மியாயிடுச்சு. இதனுடைய கண்டினியூட்டிவாக தான் வந்து நான் அடுத்தடுத்து தான் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேங்க. இது மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். யாருக்கெல்லாம் வந்திருக்குன்றதையும் அதனால் நீங்கள் என்னென்ன அதனால் கஷ்டங்கள் பட்டீங்கன்றதையும் எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் நான் நினச்சி இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து இதே மாதிரி தான் செய்யணும்னு அப்படிலாம் நான் எதுவும் சொல்லலைங்க. இது வந்து தெரியாதவங்களுக்காக கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். இது வந்து அஞ்சாவது நாளுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு அங்கே கொடுத்த பிரசாதமும் அந்த தீர்த்த தண்ணியும் எடுத்துகிட்டு வந்து யாஷிகாவுக்கு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து ஆறாவது நாள் கழித்து ஏழாவது நாள்லேருந்து தண்ணி ஊற்ற ஆரம்பித்து கூழெல்லாம் ஊற்ற ஆரம்பித்தோம். நான் வந்து மேலே வந்து குடத்துல தண்ணி மஞ்சள் போட்டு வேப்ப இது இலெல்லாம் போட்டு மேலே வச்சுட்டேங்க. இப்போ அவளுக்கு என்ன வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் மூணு ஃபஸ்ட் தண்ணி ஊற்றும் போது மூணு எண்ணெய் வைக்கணும். அது வந்து விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது மூணுமே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம வந்து வேப்பிலை மஞ்சள் போட்டு அரைச்சி அந்த இலையை தான் வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். சாமி கும்பிட்டுட்டு அந்த நம்ம காலையில் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா சுடு தண்ணி வேணும்னா லைட்டாக வச்சு வெது வெதுன்னு தாங்க ஊற்றணும். ரொம்ப ஹார்டாக ஆஷாலாம் ஊற்றக்கூடாது. அதை வச்சுட்டு நான் இவளுக்கு ஊற்றின உடனே வந்து இவளுக்கு ஒரு மாதிரி மயக்கம் மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா. அதனால கொஞ்சம் உஷாராக இருந்து பசங்களை பார்த்து ஊற்றுங்க. ரொம்ப சூடாகவும் நம்ம வந்து ஊற்றலை, வெது வெதுன்னு தான் ஊற்றணும். ஃபுல்லாக அம்மன் போடும் இல்லையா, இது புட்டம்மன் சொல்லிட்டு அது போடும்போது சுடு தண்ணிலாம் ஊற்றாதீங்க, போட்டு தேய்க்கவும் கூடாது. இது வந்து செப்பல் அம்மன்றதுனால நாங்கள் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு ஊற்றிருந்தோம். ஏன்னா நம்ம கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு, அதனால தான் நாங்கள் சுடு தண்ணி வச்சு ஊற்றினோம். காலையில் இது வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மதியமாக பன்னெண்டரை பன்னெண்டு மணி ஒரு மணிக்குள்ளேயே ஊற்றிடணும். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு நம்ம வந்து ஒரு பொழுது இருந்தோம். நானும் எங்கள் அத்தை ரெண்டு பேருமே ஒரு பொழுதும் இருந்தோம். எனக்கு அன்னைக்கு ஃபுல்லாகவே வேலை டைட்டாக தாங்க இருந்துச்சு.
முந்தா நாளே அவங்க காலையிலே வந்து வீடெல்லாம் பெருக்கிட்டு தொடச்சி எடுத்தாச்சு. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு கூழ் ஊற்றணும், கூழ் இது பண்ணணும் சொல்லி சொல்லியிருந்தாங்க. கூழுன்னா வந்து பச்சரிசி வந்து நாங்கள் ஒரு கிளாஸ் தான் எடுத்திருந்தோம். அந்த பச்சரிசி நல்லா குழைய நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அது கரைச்சி, உப்பு போடக்கூடாது, கரைச்சி அதில் வச்சு இது அந்த சொம்பில் தாங்க வச்சு அதுக்கு வேப்பிலை கட்டி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சாமிக்கு வச்சுருந்தோம். கருவாடு குழம்பு செஞ்சுருந்தோம். அப்புறம் இந்த இந்த வெள்ளை மாவு செய்வோம் இல்லையா, அது செஞ்சு வச்சுருந்தாங்க. பழம் வச்சு சாமி கும்பிட்டு வந்தோம். வெத்தலை பாக்கு வச்சு கற்பூரம் ஆரத்தி எல்லாமே காட்டி இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் செஞ்சுருந்தோம். தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்திருந்தேன். அவ்வளோ இதுலேயுமே அவங்க வந்து எடுக்க வேண்டாம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து நான் எப்படி கஷ்டப்பட்டேன்றதை எனக்கு தெரியும் இல்லையா, அந்த சுச்சுவேஷனில் இவங்க இருந்ததால் வந்து இங்கே சொன்னாங்க, வந்து செஞ்சேன் நான். ஆனால் ஃபஸ்ட்டு நாள் ஆறாவது நாள் வரைக்குமே வந்து எனக்குமே என்ன செய்யறதுன்றது தெரியாம தான் இருந்துச்சு. அதாவது சாமி கும்பிடணுன்றது வந்து ஓகே தான், நம்ம நார்மலாக கும்பிடலாம். இந்த மாதிரி கூழ் வச்சு இந்த மாதிரி செய்யணும் அப்படின்லாம் நமக்கு தெரியாது. இந்த கூழை என்ன பண்ணோம்னா, அதாவது வயசானவங்க வயசானவங்கன்னு சொல்லக்கூடாது, ஹஸ்பண்டு இறந்து போனவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்களுக்கு தான் வந்து முதல்ல அந்த வந்து கொடுத்து அவங்க சாப்பிடணுமா, அது சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் வந்து நம்மளே சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு நம்ம வந்து அதை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டோம். கருவா அந்த இலை வந்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த இலையில சாப்பாடு, அந்த கூழ் சொம்புல இருக்கிற கூழ் வந்து கொஞ்சமாக யாஷி கொடுத்துட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இலையோட சாப்பாடு, அந்த மாவு, பழம் எல்லாமே வச்சு பக்கத்தில் அவங்களுக்கு ஹஸ்பண்டு இறந்தவங்க அவங்களுக்கு வந்து கொடுத்துருந்தோங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அது வந்து நம்ம செஞ்சிருந்தோம். இது எத்தனை பேருக்குன்னு ச தெரியுன்றது எனக்கு தெரியாது. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட்ஸில் வந்து. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஃபஸ்ட்டு நாள் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன்னா, இது வந்து ஃபஸ்ட்டு நாளே நான் வந்து பார்த்துட்டு அவளை கவனிப்பேன் எப்போவுமே, ஆஷிகாவை எப்படி இருப்பா என்னன்றது. அது பார்க்கும்போது எனக்கு லைட்டாக வீங்கின மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் நான் ஃபஸ்ட் நாளே வந்து அவங்கள கேட்டிருந்தேன். வீட்டில் கேட்கும்போது இந்த மாதிரி சொன்னாங்க, அது வந்து ஃபுல்லாக வீங்குமே அப்படின்னாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா ஃபீவரும் வந்துருந்துச்சு காலையில். அன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து அப்போ புயல் வந்துருந்துச்சுங்க.
புயல் வந்துருந்துச்சு. அன்னிலேருந்துமே யாஷி வந்து லீவ் போட்டிருந்தா. புயல் வந்த அன்னைக்கு அன்னைக்கு தான் வந்து அவளுக்கு செகண்ட் டே. நான் ஃபஸ்ட் நாளே நான் கேட்டதெல்லாம் அவங்க கவுண்டிங் அன்னைக்கே எடுத்தாங்க. அன்னிலேருந்து நம்ம கவுண்டிங் எடுத்து அப்புறம் அஞ்சாவது நாளே கூட சில பேர் தண்ணி ஊற்றுவாங்களாம். ஆனால் இவளுக்கு வந்து ஃபீவர் இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா டெய்லியுமே வந்து வேப்ப இலையும் மஞ்சளும் வந்து அரைச்சி அரைச்சி கொடுத்துருந்தேன். ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் நிறைய போட்டிருப்பேன். இதில் வந்து ரொம்ப லாங்காக போகுமே சொல்லிட்டு நான் அந்த வீடியோலாம் வந்து டெலீட் பண்ணிட்டேங்க. அரைச்சி எடுத்து போட்ட வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக ஷார்ட்ஸில் பாருங்கள், என்னென்ன போட்டு அரைச்சிருக்கேன்றத. அதை வந்து அரைச்சி டெய்லியுமே நான் கொடுத்துட்டு தான் வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி மறுநாள் ரெண்டு, அதாவது ஜுரம் இருந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் வந்து ஒரு எட்டாவது நாள் வரைக்குமே வந்து வேப்பிலை கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எங்கள் அத்தை சொன்னாங்க விளக்கெண்ணெய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க வயிற்றுக்கு. அவங்கெல்லாம் வ வ விளக்கெண்ணெய் தான் கொடுப்பாங்களாம். அதனால் மறுநாள் வந்து என்ன பண்ணேன்னா நான் எட்டாவது நாள் வந்து விளக்கெண்ணெய் கொடுத்துருந்தேன். அவளும் வந்து குடிச்சிட்டா. அது அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து வேப்பிலை அஞ்சு எம்எல் மட்டும்தான் கொடுத்துருந்தேன். நல்லா அரைச்சிட்டு அந்த சாறு மட்டும் வெறும் வயிற்றுல கொடுத்துருந்தேன். ஃபீவர்லாம் வந்து செவன்த் டேக்குள்ளே வந்து ஃபீவர்லாம் கம்மியாயிடுச்சு. ஆறாவது நாளுக்குள்ளே ஃபீவர் கம்மியாயிடுச்சு. வீக்கமும் வந்து லைட்டாக கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து நான் ஏழாவது நாள் தண்ணி ஊற்றினேன். தண்ணி ஊற்றும் போது வந்து சீக்காய் எதுவுமே போடாமல் ஃபஸ்ட்டு நாள் வந்து அந்த வேப்ப இலை நம்ம அரைச்சோம் இல்லையா, அதை தான் வந்து ஃபுல்லாகவே உடம்பெல்லாம் தடவிட்டு சாமி கும்பிடணும். ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இதெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே செஞ்சாச்சு. செஞ்சுட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அவளுக்கும் சாப்பிட கொடுத்தாச்சுங்க. அதே மாதிரி ஒரு நாள் விட்டு மறுநாள் வந்து திரும்ப தண்ணி ஊற்றணும் இல்லையா, அந்த ஒரு நாள் கேப்பில் வந்து அவளுக்கு விளக்கெண்ணெய் கொடுத்துருந்தோம் வயிற்றுக்கு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் அப்போ வந்து லூஸ் மோஷன் ஆகும். அன்னைக்கு நைட்டுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, அவங்க இருந்ததால் எங்கள் அத்தை நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால அவங்களுக்கு வந்து பன்னீர் குழம்பு வச்சு சப்பாத்தி தான் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு வந்து சிக்கன் குழம்பு செஞ்சுருந்தேங்க. என் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அன்னைக்கு நல்ல ஃபீவருன்றதுனால நம்ம வந்து நான் அந்த இந்த ஒரு நாள் ஃபுல்லாகவுமே வந்து நல்லா வேகமாகவே ஓடிடுச்சு. ஜுரத்துலேயே எல்லா வேலையும் செஞ்சதால் வந்து மறுநாள் எனக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. எனக்கு வாய்ஸே சுத்தமாக வரல.
ஸ்கூல் கிளம்பியாச்சு யாஷிகா.
இப்போ நீங்கள் கேட்கும்போதும் பாருங்க, நான் எவ்வளோ இதுவாக பேசிகிட்டு இருக்கேன்னு வாய்ஸே சுத்தமாக வரல. அதனால தான் நான் வீடியோஸ் இத்தனை நாளும் போடலைங்க. இது வரைக்கும் இந்த இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எஸ்ன்னு சொல்லி கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வரைக்கும் பொறுமையாக இருந்து பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்த இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you for வாட்சிங் yashika vlog. அடுத்த vlogல பார்க்கலாம். கார்த்திகை தீபத்தோட அடுத்த vlog தான் வர இருக்கு. கண்டிப்பாக பாருங்க. Thanks for வாட்சிங்.